புனித அந்தோணியாரிடம் மன்றாட்டு ஜெபம். பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, தூய்மை விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, திரு அவையில் துலங்கும் விண்மீனே வாழ்க. மகா பேர் பெற்ற தூய அந்தோணியாரே, விண்ணகவாசிகளால் தெளிந்த உண்மையான இறை வல்லுனரே, இறை அன்பின் அக்கினியால் சுடர்விட்டு எரிகிற இறை பக்தியின் பிரகாசமே, என் முழு இதயத்தோடு உம்மை போற்றி துதித்து வாழ்த்துகிறேன். இறைவன் உமக்கு ஏராளமாக பொழிந்த எல்லா நன்மைகளுக்காகவும் உம்மை போற்றி துதிக்கிறேன். ஓ என் அன்புள்ள தூய அந்தோணியாரே, உமக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிக்க உமது திருவுருவத்திற்கு முன்பாக தாழ்ச்சியுடன் முழந்தாளிட்டு நிற்கிறேன். இறைவனுக்கு மிகவும் பிரியமான நண்பரே, நீர் செய்திருக்கிற வாக்கை நினைத்தருளும். அடுத்தடுத்து 9 செவ்வாய்க்கிழமை உமது திருவுருவத்தை சந்தித்து வணங்குகிறவர்களுக்கு உமது அருளின் சக்தியை காட்டுவேன் என்று நீர் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறீரே. இதுவரையிலும் நீர் உமது வாக்கை பிரமாணிக்கமாக காப்பாற்றி வருகிறீர். உமது உதவியை மன்றாடினவர்கள் எல்லாரும் வல்லமையுள்ள உமது பரிந்துரையால் தாங்கள் கேட்ட உதவியை அடைந்துள்ளார்கள். ஆகையால் நானும் என் இருதயத்தை உமக்கு திறந்து காட்டவும் என் அவசர தேவைகளை உம்மிடம் முழு நம்பிக்கையுடன் சமர்ப்பிக்கிறேன். உமது திருவுருவத்தை உற்று பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் ததும்புகின்றது. ஆயினும் என் ஆன்மா விண்ணகம் நோக்கி தாவுகின்றது. இவ்வேளையில் நான் உன் மீது கொண்டிருக்கும் அன்பால் இரக்கத்துடன் என் மீது உமது கடை கண்களை திருப்பியருளும். உமது கரத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மீது உமக்கு இருக்கிற அன்பை பார்த்து நான் கெஞ்சி கேட்கும் என் அவசர தேவைகளை எல்லாம் அத்திருப்பாலனிடம் சொல்லி எனக்காக பரிந்து பேச வேண்டுகிறேன். அன்பு நிறைந்த தூய அந்தோணியாரே, எனக்கு உதவி செய்வது உமக்கு எவ்வளவோ எளிதாக இருக்கிறது. என் தேவைகளை நிறைவேற்ற நீர் இறைவனிடத்தில் பரிந்து பேசுவது ஒன்றே போதும். உமது கரங்களில் நீர் அன்போடு அரவணைத்திருக்கும் குழந்தை இயேசு உமது விண்ணப்பங்களை தள்ளி போட போவதில்லை.
நீர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் அவரிடம் நீர் கொண்ட அன்பால் பலமுறை அவர் உமக்கு தோன்றி நீர் அவரை தொடவும் முத்தமிடவும் தழுவவும் வாய்ப்பளித்தார். விண்ணகத்தில் இப்போது அவருடைய மாட்சியில் பங்கு கொண்டுள்ள உம்மை அன்பு செய்யவும் உம்மை மாட்சிப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் அவர் 1000 மடங்கு ஆசையுள்ளவராய் இருப்பாரன்றோ? மண்ணுலகில் உமது திருக்கரங்களுக்கும் அன்புக்குரிய உமது இருதயத்துக்கும் ஒப்படைக்கப்பட்ட பாலனாகிய இயேசு விண்ணகத்திலும் இந்த இணை பிரியாத அன்பை பாராட்டி வருகிறார் என்று உலகம் தெரிந்து கொள்ளவே நம் மீட்பர் உமது திருவுருவம் அழகு நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்திய வண்ணமாக சித்தரிக்கப்பட திருவுளமானார். இயேசுவே, தூய அந்தோணியாரே, என்றும் இணைபிரியாத அன்பர்களே வாழ்க. இயேசுவே, தூய அந்தோணியாரே, நெருக்கமான அன்பு கொண்ட இருதயங்களே, என் மீது இரக்கம் காட்டி இறை பக்தியால் என் இருதயத்தை எரிய செய்தருளும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். இயேசுவே, உமது நேச அந்தோணியார் பெயரால் நான் உம்மை மன்றாடுகிறேன். தூய அந்தோணியாரே, உமது நேச இயேசுவின் பெயரால் நான் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். இயேசுவே, தூய அந்தோணியாரே, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உங்களை ஒன்றிணைத்த நெருக்கமான அன்பினால் என்னையும் ஒருவனாக உங்களோடு ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடுகிறேன். இயேசுவே, தூய அந்தோணியாரே, என் இருதயத்தை உங்கள் பாதுகாவலில் வைக்கிறேன். இயேசுவே, தூய அந்தோணியாரே, உங்கள் கரங்களில் என் எல்லா சுமைகளையும் துன்பங்களையும் ஏக்கங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். இவ்வுலகில் உங்கள் திரு உருவங்களை மரியாதையோடும் பக்தியோடும் நோக்கி வரும் எனக்கு விண்ணகத்தில் என்றென்றும் உங்களை முகமுகமாய் தரிசிக்கும் மேலான பாக்கியத்தை தந்தருளும். ஆமேன். துன்பப்படுகிறவர்களுக்கு ஊக்கமூட்டும் நண்பராக ஆறுதல் அளித்து உதவிகளை ஏராளமாக பொழியும் பேறு பெற்ற தூய அந்தோணியாரே, உம்மை தேடி வணங்க வரும் பாவிகள் மீது நீர் வீற்றிருக்கும் மாற்றிக்கொண்ட அரியணையிலிருந்து உமது அருளையும் இரக்கத்தையும் பொழிந்தருளும்.
ஒரு நாள் பொலோனியா நகரத்து பெண்ணுக்கு நீர் அருளிய ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளை உமக்கு ஞாபகப்படுத்துகிறேன். தொடர்ச்சியாக 9 செவ்வாய்க்கிழமை என் திருவுருவத்தை சந்தித்து வந்தால் உன் மன்றாட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நீ அறிந்து கொள்வாய் என்று வாக்களித்திருக்கிறீரே. இந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டி உமது திருவுருவத்தை சந்திக்க வந்து உம் முன் தெண்டனிட்டு விழுந்து என் அவசர தேவைகளையெல்லாம் சமர்ப்பிக்கிறேன். அன்பு நிறைந்த தூய அந்தோணியாரே, அருள் இரக்கத்தின் விலைமதிக்கப்படாத பாத்திரமே, தூய்மையும் புண்ணியங்களும் நிறைந்த மாணிக்கமே, நான் உமது திருவுருவத்தை வணங்கி போற்றுகிறேன். இந்த திருவுருவத்திற்கு முன் முழந்தாளிட்டு என் ஆன்மாவை தாழ்த்தி என் அவசர தேவைகளை உம்மிடம் சமர்ப்பித்து இரக்கமுள்ள உமது இருதயத்தின் அருளை கெஞ்சி மன்றாடுகிறேன். உம்மை விட்டு வேறெங்கே நான் போவேன்? தூயவராகிய நீர் என் கண்முன்னே நிற்பதைக் கண்டு உம்மை மாட்சிப்படுத்த நான் உம்மை நாடி தேடி ஓடி வருகிறேன். உமது திருப்பாதத்தை தாழ்ச்சியுடன் வணங்கி முத்தம் செய்து உம்மிடம் பேச ஆவல் கொண்டேன். உம்மை நேரில் காணும் பாக்கியம் எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித மாட்சியை செலுத்துவேனோ அதே மாட்சிமையை உமது திருவுருவத்திற்கும் செலுத்துவேன். ஆகையால் தூய அந்தோணியாரே, நான் உம்மை வணங்குவது மட்டுமல்லாமல் நான் உமக்கு செலுத்த வேண்டிய மரியாதையோடு குற்றம் நிறைந்த என் தலையை உமக்கு முன்பாக தாழ்த்தி பாவ கரைப்பட்ட என் கண்களை உம்மை நோக்கி திருப்புகிறேன். துன்புறும் என் இருதயம் உம்மை நோக்கி ஏங்குகிறது. ஆன்மாக்களுக்கு உண்மையான ஆறுதல் தரும் உன்னத தூய அந்தோணியாரே, என் பாவங்களை முன்னிட்டு உமது ஆதரவை அடைய நான் தகுதியற்றவன் என்பது உண்மையிலும் உண்மை. தெய்வ மகத்துவத்திலும் உமது மன்றாட்டின் உதவியாலும் நீதிமான்களை மட்டுமல்ல, மெய்யான பக்தியோடும் உறுதியான நம்பிக்கையோடும் உம்மை நாடி வரும் பாவிகளையும் ஆறுதல் படுத்தி தேற்ற ஆவலோடு இருக்கிறீர். ஆகையால் என் நெருக்கடியான வேளைகளில் நான் உம்மை நாடி வந்து என் முழு இருதயத்தோடு உமது தாராள நெருக்கத்தை நோக்கி கூக்குரலிடுகிறேன். என் வேண்டுதல் உமது சன்னதிக்கு செல்லட்டும். இரக்கமுள்ள உமது இருதயம் எனது பெருமூச்சுகளை கேட்கட்டும்.
ஓ என் அன்புக்குரிய தந்தையே, என் துன்ப துயரங்களையும் ஏக்க கலக்கங்களை நீர் அறிவீர். நான் கேட்பதை கடவுளிடமிருந்து நீர் எளிதில் அடைந்து கொடுப்பீர். உமது கைகளால் தழுவப்பட்ட குழந்தை இயேசு உமது ஆசைக்கு இணங்காதிருப்பாரோ? உலகம் எத்திசையிலும் அதிசயிக்கப்படும் உமது இரக்க பெருக்கத்தை நான் கொண்டாட பதிலளித்தருளும். பாவிகள் மீது நீர் காட்டும் உதாரத்துவத்தையும் உருக்கமுள்ள விசுவாசத்தோடு உம்மை மன்றாடுகிற எங்களை ஆறுதல் படுத்த நீர் எடுத்துக்கொள்ளும் கவலையையும் உமது ஒத்தாசையை கேட்ட ஏறக்குறைய அனைவரும் ஏற்கனவே கண்டறிந்து இருக்கிறார்கள். ஆகையால் என் மன்றாட்டை உமது கரங்களில் ஒப்படைத்து உமது பாதுகாவலில் வைக்கிறேன். என் ஆசை விருப்பங்களை இயேசுவிடம் சமர்ப்பித்தருளும். அவர் தமது திருவுளப்படி எனக்கு அருள்வாராக. ஆமேன். மகா பேர் பெற்ற தூய அந்தோணியாரே, துன்பப்படுவோருக்கு ஆறுதலானவரே, எவ்வித பிணிகளையும் நிவர்த்தி செய்ய சோர்வடையாதவரே, உலகமெல்லாம் உம்மை புகழ்கிறது. எப்பக்கமும் உமது புதுமைகளை பற்றியே பேசி வருகிறார்கள். உமது வல்லமையின் பெருமையே பெருமை. நீர் உயிரோடு இருக்கையில் ஆயிரம் ஆயிரம் ஆன்மாக்களை கடவுள் பக்கம் திருப்பினீர். விண்ணகத்தில் என்றென்றும் அவரோடு அரசாளும் இவ்வேளையில் எல்லாம் வல்லவரின் கரத்தில் ஏராளமான புதுமைகளை செய்யும் கருவியாக விளங்குகிறீர். நீர் அவரை மன்றாடுகையில் அவர் எங்களை நன்மைகளினால் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஆகையால் துன்பப்படுவோர்க்கு ஆறுதலானவரே, முழு நம்பிக்கையுடன் உம்மை மன்றாடுகிறேன். கடவுளிடத்தில் உமக்குள்ள பெரும் செல்வாக்குகளில் திடன் கொள்கிறேன். துன்பப்படுகிறவர்களுக்காக பரிந்து பேசும் உம்மிடம் என் வேண்டுதல்களை சமர்ப்பித்து என் நெருக்கடியான வேளையில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும்படி உம்மை கெஞ்சி கேட்கிறேன். பாலன் இயேசுவின் முன் நீர் உமது கற்புள்ள இருதயத்தில் அனுபவித்த சொல்ல முடியாத பாக்கியத்தையும் அவர் உம்மீது கொண்டுள்ள நேச நம்பிக்கையின் அடையாளங்களை காட்டுகையில் நீர் அனுபவித்த பேரானந்தங்களையும் பார்த்து உமது கரங்களில் ஏந்திய அந்த நல்ல இயேசுவுக்கு முன் என் ஆவலுள்ள ஆசைகளை எடுத்து காட்டும்படி உம்மை மன்றாடுகின்றேன். மீட்பர் இயேசு இவ்வுலகில் உம்மை எல்லாவித நன்மைகளினாலும் நிரப்பினாரே, அவைகளை பார்த்து நீர் என்னை உம்முடைய பேறுபலன்களுக்கு பங்காளியாகவும் நான் ஆசைக்கும் சலுகைகளை எனக்கு உறுதியாய் அடைந்து தந்தருளவும் தயை புரியும்படி உம்மை மன்றாடுகிறேன்.
பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, உதாரண குணமுள்ள உம்மை பார்த்து நான் வேண்டிக் கொண்டது வீண் போகவில்லை என்று நான் உணரச் செய்தருளும். உம் மீது எனக்குள்ள பக்தி பற்றுதல் இதனால் அதிகரிப்பதுடன் உமது திருப்பெயரை எல்லாருக்கும் முன்பாக நான் புகழ்ந்து கொண்டாடுவேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒலிவ தோட்டத்தில் துன்பப்படுகையில் அவர் தொடங்கி முடித்த 3 மன்றாட்டுக்களுக்கு உண்டான நம்பிக்கையோடும் தாழ்ந்த மனதோடும் நான் இதோ உமது திருவுருவத்துக்கு முன்பாக உமக்கு ஒப்பு கொடுத்த 3 மன்றாட்டுகளையும் முடிக்க ஆவலாக இருக்கிறேன். அவரது வாயினாலும் அவரது இருதயத்தினாலும் தந்தையை நோக்கி கூக்குரலிட்டு சொன்னது போல, என் தந்தையே, எல்லாம் உம்மால் முடியும். இந்த துன்பக் கிண்ணம் என்னை விட்டு அகல செய்து நான் கேட்பவற்றை தயவோடு எனக்கு அளித்தருளும். ஆயினும் இப்பொழுதும் எப்பொழுதும் என் விருப்பமல்ல, உமது விருப்பமே நிறைவேற கடவது. ஆமேன்.